அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தோஷம் நீங்கிறதுக்கு நாம் எப்படியான பரிகாரங்களை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் குரு தோஷம் நீங்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகங்களில் ஒருவரான குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழ பகவானுக்கு ஜோதிட நூல்களில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா, ஜாதகப்படி குருவினுடைய பார்வைப்பட்டால் திருமணம் நடக்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும், சிறந்த பதவி, செல்வ சிறப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதனால் குருவினுடைய பார்வை நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் குரு பகவானுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா அவருக்கான வழிபாடுகளையும் பூஜைகளையும் பரிகாரங்களையும் நாம் செய்யறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நாளைக்கு நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குருவே நமக என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தாலோ அல்லது கொடூரமானவராக இருந்தாலோ கோச்சார ரீதியாக கெட்டவரானாலோ குரு தோஷம் நீங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழந்தோறும் நாம் விரதம் இருந்து பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும் அப்படின்னு ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. தட்சிணாமூர்த்தியை தரிசித்து பூஜித்து நம்ம தியானம் செய்து அர்ச்சனை இவையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா குருதோஷ விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சூரியனார் கோவில் தல வரலாற்றில் இது சொல்லப்பட்டிருக்கு. நாம் இப்படி தட்சிணாமூர்த்தியை பூஜித்து வந்தோம் அப்படின்னாவே குரு தோஷம் நீங்கும். குருவினுடைய தோஷம் நீங்கினாலே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மை தானாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நியதி.
தோஷம் நீங்கள் பூஜை செய்ய மிக சிறப்பான இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆலங்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குரு தோஷத்துக்கு ஆலங்குடி பரிகாரத்தலம் அப்படின்னு தல புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற வஸ்திரம், புஷ்பக மணி, மேலும் வெண்முல்லை ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட குரு பகவானை வணங்கலாம். அரச மர சமித்துகளால் ஹோமம் செய்து கடலை பொடி அன்னத்தால் அல்லது எலுமிச்சை ரச அன்னத்தால் நாம் இந்த வேள்வியை முடிக்கணும். அதே போல் கொண்டை கடலையில் அவருக்கு மாலை அணிவிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக குருவினுடைய பார்வை நம்ம மேலே படணும் அல்லது தோஷம் நீங்கணும் அப்படின்னா கூட கொண்டை கடலையால் செய்த மாலையை அவருக்கு நம்ம கொடுக்கலாம். அதே போல் குரு கீர்த்தனைகளை அடானா ராகத்தில் பாடி பிரார்த்தனை செய்து கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குரு தோஷம் நீங்கும். அப்படிங்கிறதால நீங்களும் இது போல் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுடைய வழிபாடுகளை இப்படி மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த முறைகள் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் குரு ஓரையில் நல்ல நேரத்தில் குருவுக்கு உரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் இருந்து வரைந்து அதன் மேலே முல்லை மலர்கள் பரப்பி ஒரு குரு யந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டியிட்டு நாம் பொன்னிற தட்டில் கடலை வைத்து மேலும் தூய தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு சொன்னோம் அப்படின்னா குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் எல்லாம் விலகி போகும், நல்ல பலன்கள் மென்மேலும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, குருவுக்கு உரிய வஸ்திரம், தானியம் இவையெல்லாம் கொண்டு வழிபடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து அதே போல் புஷ்பக ராகம் வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்கு உரிய மூல மந்திரத்தினை ஓதி அரச சமித்தியால் வேள்வி செய்து இவையெல்லாம் நம்ம முன்பு பார்த்தோம். இவையெல்லாம் செய்தோம் அப்படின்னாலே அது மிக பெரும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்களும் குருவினுடைய வழிபாட்டை இது போல் வியாழக்கிழமை நாட்களில் குறிப்பிட்டு செய்து வாங்க. கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வியாழன் அன்னைக்கு குங்குமம், மஞ்சள், சந்தனம் அல்லது மஞ்சள் தானம் இவையெல்லாம் செய்யலாங்க. பொதுவாக நாம் ஒரு நல்ல காரியத்தை மேற்கொள்கிறோம் அல்லது நமக்கு நல்லது நடக்கணும்னு நினைத்தாலே நாம் கொடுக்கக்கூடிய தானமே நமக்கு மிகப்பெரும் ஒரு பக்கபலமாக நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குரு பகவானை வேண்டிக் கொண்டு இந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கலாம். இதன் காரணமாக தான் ஜாதகத்தில் வியாழன் வலுப்பெற்று சுப பலன்களை தர தொடங்குவார்.
திருமண வயது வந்ததும் சிலருக்கு திருமணம் முடிவாகாமல் தாமதப்பட்டுக்கிட்டே போகும். இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையில் இந்த பிரச்சனை தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அதாவது ஒரு 30 வயதுக்கு மேலே ஆனால் கூட திருமணம் அவர்களுக்கு கை கூடாமையே இருக்கிறது. இதனால் குழந்தை பேர் லேட் ஆகிறது. இப்படி ஆயிட்டே இருக்கிறனால தான் நிறைய பேர் நம்ம எந்த கோவிலுக்கு போகலாமோ அல்லது நம்ம என்ன பரிகாரம் செய்து தீர்க்க முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கான வழிகளையும் தேடிட்டுருக்காங்க. அந்த வகையில் வாழ்க்கை துணை அமையிலேயே வயதாகி கொண்டே போகுது, வரன் எதுவும் பொருத்தமானதாக வரல அப்படின்னு கவலைப்படுறவங்க வியாழன் அன்னைக்கு விரதம் இருந்து வாழைக்கு நீர் ஊற்றுவதும் இதனால் திருமண தடை நீங்கி போகும் என்றும் சொல்கிறாங்க. திருமணமானவங்க இந்த விரதத்தை கடைபிடித்தாங்க அப்படின்னா அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. விரைவிலேயே புத்திர பாக்கியம் கிடைக்குமா. பகவான் சத்யநாராயணனுடைய கதையை படிக்கவோ கேட்கவோ செய்தாங்க அப்படின்னா குடும்பத்தில் வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்கும் என்பது தான் மிகப்பெரிய நம்பிக்கை. இதே போல் குரு பலம் கூடி வந்தாதான் திருமணம் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே குருவிற்கு உரிய சிறப்பு தலங்களுக்கு சென்றும் வழிபட்டு வரலாம். வியாழன் தோஷம் நீங்க வியாழன் அன்னைக்கு குளிக்கக்கூடிய நீரில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் சேர்த்து குளிக்கிறது ரொம்பவே சிறப்பு. மேலும் குளிக்கும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு வியாழன் அன்னைக்கு மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்துக்கலாம். அதுபோல் குளிக்கும் முன்பு மஞ்சள் தூள் ஒரே ஒரு குங்குமப்பூ போட்டு குளிக்கலாம். இது நன்மைகள் பல நடக்கும் என்று சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு குங்குமப்பூ மட்டும் போட்டு மஞ்சள் சந்தனம் குங்குமப்பூ சேர்த்த திலகம் வைத்தோம் அப்படின்னா திருமணம் கைகூடி வரும். இதே போல் நாம் எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது 11 வாரங்களுக்கு வரக்கூடிய வியாழக்கிழமையில் இது போல் அதிகாலையில் செய்யணும். இப்படி குளித்து வர விரைவிலேயே திருமணம் நடக்கும். திருமணத்திற்கு வரன் பார்க்க வரும்போது மஞ்சள் சந்தன நிறத்தில் புதிய துணி போடுங்க. இதனால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி திருமணம் கைகூடும் என்பது சொல்லப்படுது. குறிப்பிட்ட ஆங்கில தேதிகளான 3, 12, 21, 30 ஆகியவற்றிலும் கூட புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களிலும் கூட தனுசு மீன ராசிகளிலும் வியாழக்கிழமையில பிறந்தவங்க குருவினுடைய குரு அம்சத்தை பிறவிலேயே பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை விரதம் என்று சொல்லப்படும் போது குரு வார வழிபாட்டை கடைபிடித்தாங்க அப்படின்னா குரு பகவானுடைய சக்தியால் வாழ்க்கையில் எல்லா துறைகளிலுமே வெற்றி பெறுவாங்களாம். ஒருத்தங்களோட ஜாதகத்தில் குரு கெட்டிருந்தாலோ அல்லது குரூரமானவராக இருந்தாலோ வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை பூஜிக்க வேண்டியது அவசியம். அப்படி செய்தால் நல்ல பலன்கள் ஏற்படுமா. குருவார விரத வழிபாட்டை வளர்பிறை வியாழக்கிழமையில தொடங்கி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மஞ்சள் நிற உடைகளை அணிவதாலும் புஷ்பராக மணியை தரிப்பதாலும் மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்வதாலும் கொண்டை கடலை தானியத்தை தானம் கொடுப்பதாலும் குருவார விரதம் இருக்கிறதாலும் குருதோஷம் நிவர்த்தியாகும். வியாழக்கிழமை அன்னைக்கு குபேரனுக்கு ஏற்ற பூஜை செய்தாலும் செல்வ வளம் பெருகி வரும். நீங்கள் தரையில் விரிப்பில் சம்மணம் போட்டு உட்கார்ந்து கொள்ளலாம். முதல்ல குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் நமோ நமச்சிவாய சர்வ குபேர வசிவசி ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். வியாழன் அன்னைக்கு யாருக்கும் நாம் கடன் கொடுக்கவோ யாரிடமும் கடன் வாங்கவோ கூடாது என்பதை எப்போதுமே நினைவில் வச்சுக்கணும். இதன் காரணமாக ஜாதகத்தில் வியாழன் பலவீனமாகி பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம். தானம் இல்லாமல் எந்த விரதமும் சடங்கும் நிறைவடையாது. வியாழன் அன்னைக்கு நம்மளுடைய சக்திக்கு ஏற்ப மஞ்சள் நிறத்தில் பருப்பு, பழங்கள் போன்றவற்றை நாம் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கிறது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குரு பகவானுடைய வழிபாடுகளை வியாழன் அன்னைக்கு நாம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.